மதுரை மாநகராட்சி பள்ளிகளில் படிக்கும் 10 மாணவர்கள் முதன்முறையாக விமானத்தில் சென்னைக்கு பயணித்து சட்டப்பேரவை நிகழ்வுகளை பார்வையிட்டுள்ளனர்.
வானில் சிறகடிப்போம் என்ற தலைப்பில் ரோட்டரி கிளப் மதுரை மிட்டவுன் சார்பில் மதுரையில் உள்ள மாநகராட்சி பள்ளிகளில் படிக்கும் 10 மாணவர்கள் ஒரு ஆசிரியர் விமானத்தில் பயணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்காக மதுரை விமான நிலையம் வந்த மாணவர்களை மதுரை மேயர் இந்திராணி, மாநகராட்சி ஆணையாளர் தினேஷ்குமார் ஆகியோர் ரோஜாப்பூ மற்றும் சாக்லேட்டுகள் வழங்கி வழியனுப்பி வைத்தனர். இதைத் தொடர்ந்து அவர்கள் விமானத்தில் ஏறி சென்னை நோக்கி புறப்பட்டனர். முதன்முறையாக விமானத்தில் செல்வது மகிழ்ச்சியாக இருப்பதாக மாணவர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
இப்போ வந்து ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஸோ வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, சட்டசபைக்கு போய் வந்து சட்டசபை எப்படி வந்து இயங்குது, அங்கே வந்து மினிஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அங்கே எப்படி பேசுகிறாங்க, வாதங்கள் எப்படி இருக்குது, பில் எப்படி பாஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் பார்க்க போகிறோம்.
விமானத்தில் போகணுன்றது வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய கனவாகவே இருக்கும். ஸோ அந்த கனவை வந்து நம்ம மாநகராட்சி பள்ளி மாணவர்களும் அரசு பள்ளி மாணவர்கள்லேருந்து நம்ம இங்கேருந்து தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் மதுரை மிட்டவுன்லேருந்து இந்த ப்ராசஸை வந்து நாங்கள் செயல்படுத்தினோம். ஸோ இதில் வந்து நம்ம வந்து குலுக்கல் முறையில் எல்லாரோட நேம் லிஸ்ட்டையும் வாங்கி ஒரு குலுக்கல் முறையில் ஒரு 10 பேரை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணோம்.
சென்னை வந்தடைந்த மாணவர்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவை நிகழ்வுகளை பார்வையிட்ட பின் அருங்காட்சியகம் மற்றும் கடற்கரைக்கு சென்றுவிட்டு பேருந்து மூலம் மீண்டும் மதுரை திரும்ப உள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.